நமஸ்தே. கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று Tryambakam மாணவர்களின் பெற்றோர்களுக்கான கருத்தரங்கு மற்றும் பிள்ளைகளுக்கான அரசு வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் குழித்துறை மலையாள சமாஜம் அரங்கில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. பெருந்தெரு வார்டு பிரமுக் ஸ்ரீமதி திவ்யாகுமார் அவர்கள் விநாயகர் பாடல் பாட அனைவரும் கேட்டு பாடினர். இந்த கருத்தரங்கு கலியுகம் அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கச்சேரி வார்டு முக்கிய பிரமுக் ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஜி அவர்கள் சிறந்த முறையில் முகவுரை ஆற்றினார்கள். நம் அமைப்பு சார்பில் நடைபெறும் பல்வேறு முக்கிய பணிகள் மற்றும் மாணவர்களுக்கான Tryambakam வகுப்பை பற்றி விரிவாக விளக்கினார்கள். அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ ஆர். செந்தில் முருகன் அவர்கள் விளக்கேற்றி கருத்தரங்கை துவக்கி வைத்து நல்லொழுக்கம், அரசு வேலை மற்றும் நல்ல உடல் திறன் ஆகியவற்றை பற்றி விளக்க காட்சியை அளித்தார். இந்த கலியுகத்தில் எல்லா பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுடைய நலனுக்காகவே தங்கள் வாழ்நாளின் பெரும்பகுதியை பயன்படுத்துகிறார்கள். தங்கள் பிள்ளைகளின் நல்லொழுக்கம், சிறந்த கல்வி மற்றும் ஆரோக்கியமான உடல்நிலை ஆகிய மூன்றும் சிறந்து இருக்க வேண்டும் என எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் டிவி, சினிமா, மொபைல், இன்டர்நெட், கெட்ட நண்பர்கள், போட்டி, பொறாமை, ஒழுக்கமற்ற சமூக சூழல், நாகரிகம் என்ற பெயரில் மேடைகள் மற்றும் விருந்துகளில் அரங்கேற்றப்படும் மேற்கத்திய கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சிகள், இன்னும் பல அன்றாடம் நடைபெறும் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படும் நம் பிள்ளைகள் நல்லொழுக்கம் என்னும் சொல்லையே வெறுக்கும் சூழலில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். இதற்கு பெற்றோர்களாகிய நீங்களும் ஒரு காரணமாக இருக்கிறீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். நல்லொழுக்கமில்லாத மனதில் சிறந்த கல்விக்கான வாய்ப்பு குறைந்தே உள்ளது. பதினைந்து நிமிடம் நோட்ஸ் எடுப்பதற்காக மொபைல் மற்றும் இன்டர்நெட் பயன்படுத்தும் மாணவர்களை ஏஐ தொழில்நுட்பம் ஐந்து முதல் ஆறு மணி நேரம் வரை பல தவறான உணர்ச்சியை தூண்டும் பதிவுகளின் மூலம் தங்களுள்ளே லயிக்கும்படி செய்வதாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் நடத்தப்பட்ட the impact of artificial intelligence என்னும் அதிர்ச்சிகர ஆய்வு விளக்குகிறது. இதன் விளைவுகள் ஐந்து வயது முதல் அறுபது வயது வரை எல்லோரையும் பாதிக்கிறது. நாம் நம்முடைய Tryambakam வகுப்பில் மாணவர்களிடையே வேத அறிவு, நல்லொழுக்கம், தியானம், சாண்டிங் பிராக்டிஸ் போன்ற பயிற்சிகளோடு தன்னம்பிக்கை, நம் பண்பாடு, பாரத கலைகள் குறித்த அறிவுகளையும் பகிர்ந்து கொள்கிறோம். இதன் மூலம் கவனம் சிதறாமல் மாணவர்களால் படிக்க இயலும். மேலும் தலைமை பண்பு பயிற்சிகள், ஸ்பீக் டு மைக் போன்ற மேடை பேச்சு பயிற்சிகள், யுஜ் திவஸ் போன்ற நல்ல நண்பர்களின் குழு பிரார்த்தனை, சக்தி திவஸ், நல்ல குடும்ப சூழல் போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் நம் பிள்ளைகளுக்கான நல்ல வாழ்வியல் சூழல் மற்றும் நல்லொழுக்கத்தில் ஆர்வமாகியவை உருவாக முயற்சி செய்கிறோம். நம் நகரில் ஐநூறு த்ரயம்பக மாணவர்களுக்கு உயர்ந்த அரசு வேலை என்ற ஐந்து ஆண்டு ஒருங்கிணைந்த தொலைநோக்கு திட்டம் பற்றி விரிவாக விளக்கப்பட்டது.
ஐம்பது லட்சத்திற்கு மேற்பட்ட மத்திய அரசு வேலைவாய்ப்புகள், இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட மாநில அரசு வேலைவாய்ப்புகளில் நம் பிள்ளைகளுக்கான ஐநூறு அரசு வேலைவாய்ப்புகளை உறுதி செய்ய சேவை எண்ணம் கொண்ட பல்திறன் படைத்த நூறு காரிய கர்த்தர் குடும்பங்கள் சேர்ந்து செயல்படுவது, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் மாணவர்களின் உடன்திறன் சார்ந்த பயிற்சிகளில் பெற்றோர்களிடையே தெளிவற்ற தன்மை மற்றும் போட்டி மனப்பான்மை பரவி வருவது குறித்து பல்வேறு மேற்கோள்களுடன் விளக்கமளிக்கப்பட்டது. இதற்கான திட்டமிட்ட பயிற்சிகளை ஒருங்கிணைப்பது குறித்தும் கருத்துக்கள் பகிரப்பட்டது. கருத்தரங்கில் கண்ணன் கோடு முக்கிய பிரமுக் ஸ்ரீ மோகன் ஜி அவர்கள் Tryambakam வகுப்பு எத்தகைய நல்ல மாற்றங்களை மாணவர்களிடம் உருவாக்குகிறது என பல உதாரணங்களோடு எடுத்துரைத்தார். மேலும் பேலஸ் வார்டு பிரமுக் ஸ்ரீ ராஜேஷ் ஜி அவர்கள் மாணவர்கள் பயிலும் நல்ல பழக்கங்களைப் பற்றி எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் கண்ணன்கோடு Tryambakam வகுப்பு மாணவர் ஸ்ரீ லக்ஷன் எவ்வாறு Tryambakam வகுப்பின் மூலம் தன்னால் எவ்வாறு திட்டமிட்ட வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள முடிகிறது என்பதை விளக்கினார். பெருந்தெரு வார்டு பிரமுக் ஸ்ரீமதி மாயா அவர்கள் நிறைவுரையோடு தம் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்க விரும்பும் எல்லா பெற்றோர்களும் வாரத்திற்கு இரண்டு முதல் ஐந்து மணி நேரம் நம் கூட்டமைப்போடு சேர்ந்து செயல்பட நேரம் தருமாறு கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் நாற்பத்தி ஏழு திரயம்பக மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் எல்லா பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட நூற்றி இருபதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். தியானத்தோடு நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது.